Rahu வந்து 10லிருந்து 9ஆம் இடத்திற்கு மாறப்போறார். அதே போல கேதுவுடைய பெயர்ச்சி 3ஆம் இடத்திற்கு இருக்கு. இப்போ ராகு 9ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்காரே, அவர் என்ன தரப்போறார்? 9ஆம் இடம் அப்படின்னு சொல்றது உங்களுடைய பித்ருஸ்தானம், நம்மளுடைய பரம்பரையை, உங்களுடைய டிஎன்ஏ பற்றி விஷயங்களை சொல்லக்கூடியது எல்லாமே இந்த 5 9ஆம் பாவகங்கள் தான். இப்போ இந்த 9ஆம் இடத்திற்கு உண்டான சனி வந்து 10ல் போய் உட்கார்ந்துருக்காரே, அது நல்லதா? யாருக்கெல்லாம் வந்து திருமணத்தில் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அவர்கள் எல்லோருமே அந்த டிவோர்ஸுங்கிறத நோக்கி போய் அது முடிஞ்சு மறுமணம் கட்டாயமாக ஆகிடும். ஸ்ரீ குருபியோ நமஹ. நான் Astro முத்து ரமா பாலாஜி, கோவையிலிருந்து. இது ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிற இந்த பதிவு ragu kethu peyarchi 2025 மே மாதம் 18ஆம் தேதி நடக்க இருக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சிக்கான பலன்கள், mithuna rasi மிதுன லக்னக்காரர்களுக்கு உண்டான பலன்களை இப்போ விரிவாக பார்க்கலாம். mithuna ராசிக்கு உங்களுடைய ராசி லக்னத்திற்குள்ளேயே குரு பகவான் இப்போ பயிற்சியாகி வரார். இப்போ மே மாதம் 14ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் சனி பகவானுடைய அமைவு இருக்கிறது. இப்போ மார்ச் மாதம் தான் அவர் வந்து பெயர்ந்து 10ஆம் இடத்திற்கு வந்திருக்கிறார். ராகு வந்து 10லிருந்து 9ஆம் இடத்திற்கு மாறப்போறார். அதே போல கேதுவுடைய பெயர்ச்சி 3ஆம் இடத்திற்கு இருக்கு. சரி, இது என்ன மாதிரியான பலன்களை உங்கள் ராசி லக்னத்திற்கு தரப்போகிறது அப்படின்னு பார்த்தா, ஃபர்ஸ்ட் உங்களுடைய ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வை வந்து 5, 7, 9ஆம் இடங்களுக்கு படுறது. இப்போ இந்த குருவுடைய அமைவுக்கும் இந்த ராகு கேது பயிற்சிக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு. எப்படின்னா, குருவினுடைய பார்வைப்படும் இடங்கள்ல தான் இப்போ ராகு உட்கார்ந்துருக்கார். அப்போ குரு பகவானுடைய 9ஆம் பார்வை, சிறப்பு பார்வை ராகு மேல படுறது. அப்போ என்ன ஆகும்னா, ராகு வந்து உங்களுக்கு ஏதாவது பாதகமான பலன்களை கொடுக்கக்கூடியவராக இருந்தால் கூட குரு பார்வையினால அது ஓரளவு உங்களுக்கு நன்மையாக முடியும். 9ஆம் இடத்திற்கு குருவினுடைய பார்வை பதிகிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம அடுத்த குரு பயிற்சி பலன்கள் பார்க்கும்போது அதை விரிவாக பார்க்கலாம். இருந்தாலுமே ராகுக்கு திரிகோணத்துல குரு உட்கார்ந்துருக்கும் போது அது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல பிளேஸ்மெண்ட்டு. எல்லா ராசி லக்னக்காரர்களுக்குமே அது நல்ல பலன்களை கொடுக்கும். ஏன்னா குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது வந்து சுப பலன்களை கொடுக்கக்கூடியது. ஏன்னா ரொம்ப இயற்கையான சுபகிரகங்கள்ல வந்து குரு பகவான் ஒருத்தர். அதனால அவர் கொடுக்கக்கூடிய பலன்கள் எல்லாமே வந்து சுபத்துவம் வாய்ந்தவை. உங்களுக்கு வந்து அவர் உங்க லக்னத்திற்கு பாதகாதிபதியாக இருந்து வேலை செய்தால் கூட அவருடைய பார்வை பலன் மூலமாக நல்லது கிடைக்கும் உங்களுக்கு. சரி, இப்போ ராகு 9ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்காரே, அவர் என்ன தரப்போறார்? 9ஆம் இடம் அப்படின்னு சொல்றது உங்களுடைய பித்ருஸ்தானம், அப்பாவை குறிக்கக்கூடிய ஸ்தானம், உங்களுடைய உயர்கல்வியை குறிக்கக்கூடியது, உங்களுடைய தகப்பனாருக்கும் உங்களுக்கும் உண்டான உறவு நிலையை குறிக்கக்கூடியது, அவர் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆதாயங்கள், அப்புறம் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாடு போகிற அந்த முயற்சிகள், உயர்நிலை கல்வி, அப்புறம் திருமணம் இதுவானுச்சுன்னா மறுமணம், அதற்கு உண்டான ஒரு இடம் எல்லாமே 9ஆம் இடம் தான்.
ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள் வந்து நமக்கு அருமையாக எடுத்து கொடுக்கக்கூடியது 9ஆம் இடம். 5ஆம் இடம் 9ஆம் இடத்தை வச்சு தான் நமக்கு வந்து எந்த தெய்வத்தோட அனுகிரகம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். ஏன்னா நம்மளுடைய பரம்பரையை, உங்களுடைய டிஎன்ஏ பற்றி விஷயங்களை சொல்லக்கூடியது எல்லாமே இந்த 5 9ஆம் பாவகங்கள் தான். உங்கள் அப்பா யார், நீங்கள் யார், இதெல்லாம் 9ஆம் இடம் சொல்லுவோம். சரி, இப்போ இந்த 9ஆம் இடத்திற்கு உண்டான சனி வந்து 10ல் போய் உட்காந்துருக்காரே, அது நல்லதா? அஷ்டமாதிபதியான சனி வந்து 8 9க்கு உண்டானவர் 10ல் இருக்கார். அப்போ தொழில் சம்பந்தமான விஷயங்களை அவர் வந்து ஆக்டிவேட் பண்ணுவார். அப்போது கர்மாதிபதினு சொல்லக்கூடிய அந்த சனி பகவான் வந்து 10ஆம் இடத்திலேயே போய் உட்கார்ந்துருக்கும் போது தொழில் சம்பந்தமான முயற்சிகளில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன இம்ப்ரூவ்மெண்ட்டெல்லாம் நீங்கள் வந்து இந்த தடவை பண்ணிக்க முடியும். இப்போ ராகு உட்கார்ந்துருக்கும் போது ராகு தான் இருக்கக்கூடிய முன் பின்க்கு உண்டான முன் 3 இடங்களையும் 3வது பாவகத்தையும் பின்னாடி 3வது பாவகத்தையும் அவர் இயக்குவார். அப்போது இப்போ ராகு வந்து 9ஆம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கும்போது 11ஐயும் இயக்குவார், அதே போல் 7ஐயும் இயக்குவார். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, யாருக்கெல்லாம் வந்து திருமணத்தில் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அவர்கள் எல்லோருமே அந்த டிவோர்ஸுங்கிறத நோக்கி போய் அது முடிஞ்சு மறுமணம் கட்டாயமாக ஆகிடும். 1.5 வருடங்களுக்குள்ள அதற்கு உண்டான பிராப்தம் இருக்கும். ஏன்னா கன்ஃபார்ம்டாக குரு பகவானும் 5, 7, 9 பார்க்கிறார். அப்போது அந்த மாதிரி மறுமணத்திற்கு இப்போ ரெடியாக இருக்குது, எல்லாம் வரன் முடியிற நிலைமையில இருக்குன்னா கட்டாயம் முடிஞ்சு கல்யாணமும் ஆகிடும். குழந்தை பிறப்புக்கும் சாதகமான காலம் இது. ஏன்னா குரு பகவானுடைய பார்வை 5ஆம் இடத்துலையும் படுறது. பூர்வீக விஷயங்கள்ல என்னெல்லாம் தடங்கல்கள் இருந்ததோ அது எல்லாமே சரியாகி உங்கள் கையில் கிடைக்கக்கூடிய காலம். ஏதாவது கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இருக்கா, அது எல்லாம் சாதகமாக முடியும். ஏன்னா லாபஸ்தானத்தை ராகு பார்க்கும்போது அதையும் அவர் இயக்குவார், அதுவும் நல்ல பல மடங்கு பெருகும். அப்போ நல்ல லாபங்கள் கிடைக்கும் உங்களுக்கு. சரி, இப்போ வெளிநாட்டு முயற்சி, வெளி மாநிலத்தில் போய் நான் வந்து வேலை செய்யணும்னு நான் நினைக்கிறேன், அங்கே தான் நான் போய் இருக்கணும்னு நினைக்கிறேன்னா அது எல்லாமே உயர்வாக இருக்கும். கணவனாக இருந்தால் மனைவிக்கும், மனைவியாக இருந்தால் கணவருக்கும் நல்ல அவங்களுடைய முயற்சி எல்லாமே நல்ல விதமாக பலிதமாகி அவங்களுடைய வாழ்க்கையில பல முன்னேற்றங்கள் நடக்கும். ஏன்னா ராகுவுடைய அந்த இன்ஃப்ளூயன்ஸ் 7ஆம் இடத்துக்கும் இருக்குது, 11க்கும் இருக்குது. அப்போ 7ஆம் இடத்திற்கு உண்டான விஷயங்களையும் அவர் வந்து விருத்தி பண்ணி கொடுப்பார். பல பேருக்கு அவருடைய மனதுக்கு பிடித்த காதல் திருமணமாக இது அமைவதற்கு வாய்ப்பு உண்டு. குழந்தைகளோட வகையில் அவங்களுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்கள் உண்டு, முயற்சிகள் நல்லா இருக்கும். இதுல என்ன விஷயத்துல நம்ம கவனமா இருக்கணும்? உங்களுடைய ஏதாவது ஒரு பத்திரப்பதிவு சம்பந்தமான விஷயங்கள் அதில் வந்து கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். அதே போல் நிலப்புலன்கள் ஏதாவது வாங்குறதா இருந்தீங்க அப்படின்னா அதில் சின்ன சின்ன, அதாவது ரொம்ப ஸ்லோவாக தான் போகும் அந்த விஷயம். நீங்கள் எதிர்பார்க்குற அளவு ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடந்துடாது. ஏன்னா 3ஆம் இடத்துல கேது உட்கார்ந்துட்டு இருக்கும்போது என்ன பண்ணுவார்னா நம்மளுடைய முயற்சிகளை வந்து அவர் வந்து ரொம்ப ஸ்லோவாக்குவார். 3ஆம் இடம் வந்து முயற்சி ஸ்தானம், நம்மளுடைய மூவ்மெண்ட், ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு பிரயாணம் போகிறோம் இல்லையா, சிறுதூர பிரயாணத்தை குறிக்கக்கூடியது 3ஆம் இடம் தான். அப்போ அங்கே கேது உட்கார்ந்துருக்கும் போது அதை சுருக்குவார். ஏதாவது ஒரு பிளான் வச்சுட்டு நான் அதை எக்ஸிக்யூட் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா முதல் முயற்சி ரெண்டாம் முயற்சியிலே அது நடக்குமானா இல்லை, 4-5 தடவை அலைய விட்டு தான் வேலை நடக்கும். அப்போ அதில் வந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். இப்போது ஒரு குறுகிய காலத்திற்கு குரு பகவான் வந்து அதிசாரத்தில் கடகராசிக்கு வரார். உங்களுடைய ராசி லக்னத்திற்கு 2ஆம் இடத்திற்கு வரும்போது அவருடைய பார்வை பலன் மூலமாக புதிய வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும். அந்த விஷயத்தையும் அவர் வந்து சரி பண்ணி கொடுப்பார்.
அப்போது கேது மட்டுமே உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஓரளவு சுமாரான இடத்துல இருக்கார். இந்த ராகு கேது பயிற்சியில வந்து ராகு நற்பலன்களை கொடுத்தாலும் அப்பாவுக்கு வந்து உடம்புல ஏதாவது தொந்தரவு இருந்ததுன்னா அது வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் மூலமாக சரியாகக்கூடிய நிலைமையில இருக்கும். இல்லை அப்பா வந்து சாதாரணமாக இருக்காரு அப்படின்னா அவருக்கு ஏதாவது சின்ன சின்ன இடைஞ்சல்களையும் தொந்தரவுகளையும் கொடுக்கும். அதுவும் ராகு பண்ணும். இருக்கக்கூடிய நிலைமையை தலைகீழாக மாற்றக்கூடிய வல்லமை இந்த ராகு கேதுக்களுக்கு உண்டு எப்பயுமே. சரி, இப்போ கேது பகவான் என்ன செய்ய போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்றாம் இடத்துல உட்கார்ந்து கொண்டு உங்கள் முயற்சிகளை தாமதப்படுத்துவார், தடை தாமதங்களை உண்டாக்குவார். நம்ம மனசுல வந்து ஒரு உத்வேகத்தோட இது நாள் வரைக்கும் வேலை செஞ்சுட்டு இருந்தோம்னா இப்போ அப்படியே கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகும். அப்போ அதை மட்டும் நம்ம என்றைக்குமே விடாம ஒரு விஷயம் நம்ம நினச்சிட்டோம் அப்படின்னா ஓகே, ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை மூணு தடவை நான் அஞ்சு தடவை கூட ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நாமே ஒரு உத்வேகத்தை கொடுத்துக்கொள்ளணும். அப்போதான் வந்து நீங்கள் நினைக்கிற அந்த ஒரு ஃபோர்ஸுக்கு வந்து எல்லா விஷயங்களும் நடக்கும். ஏன்னா ராகு 9ல உட்கார்ந்துருந்தா கூட பொதுவாக வந்து 9ல ராகு உட்காந்துக்கிறது நல்லது கிடையாதுன்னு சொல்லுவாங்க. 3, 6, 11 தான் விசேஷமான இடங்கள். ஆனால் 3ல இருக்கிற கேது வந்து உங்களுக்கு ஓரளவு பரவாயில்ல அப்படின்னு எதையோ அப்படியே உங்களை புஷ் பண்ணி கொண்டு போக வைப்பார். ஏன்னா சர்ப்ப கிரகங்கள் 3, 6, 11 இருக்கிறது நல்லது. ராகு இப்போ 11 இயக்கும் போது அது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். இப்போ கேதுவும் அதே மாதிரி 5ஆம் இடத்தையும் இயக்குவார், லக்னத்தையும் இயக்குவார். அப்போ நான் குலதெய்வ வழிபாடு ஜாஸ்தி பண்ணுங்க. அது ஒன்றை நீங்கள் பண்ணினீங்கனாலே ஏதோ நம்மளை அப்படி கட்டி போட்ட மாதிரி இருக்கே அப்படின்ற ஃபீலிங் வந்து உங்களுக்கு மாறும். இளைய சகோதர வகையிலும் நிறைய கொஞ்சம் மனஸ்தாபங்கள் வரதோ இல்லை அவங்கள பற்றின கவலைகள் நமக்கு தோணுறதோ இதெல்லாம் இருக்கும். அதில் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்கள். அதே போல் எந்த டாக்குமெண்ட்டை சைன் பண்ணுறதா இருந்தாலும் பத்திரப்பதிவு, ஒருத்தருக்கு வாக்கு கொடுக்குறதுனா அவங்களுக்கு இதை செஞ்சு தரேன்னு சொல்கிறதோ, நம்ம அவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறதோ, இந்த மாதிரி நாமினியாக சைன் பண்ணுறதோ, இந்த மாதிரி விஷயங்கள் எதையுமே இப்போ செய்யாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த ராகு கேதுன்னு இவர்களை மட்டும் பார்க்காம குரு எங்கே இருக்கார், சனி பகவான் எங்கே இருக்காருங்கிறதையும் நம்ம பார்க்கணும். எப்பயுமே ஒரு பெயர்ச்சி பலன் நம்ம எடுக்கும்போது நமக்கு சாதகமான கிரகங்கள் எவை, அவைகளுக்கு குரு பார்வை இருக்கா, அதுதான் சூப்பர். நமக்கு பாதகமான இடங்கள் எவை, அதுக்கு குரு பார்வை இருக்காங்கிறத பார்த்துக்கணும். இப்போ 6ஆம் இடத்திற்கு வந்து இப்போ குரு பார்வை படுறதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் அவர் வலுப்படுத்தினார்னா ஒரு பாவகம்னு சொல்லும்போது அதுக்கு ரெண்டு, ஒரு காயினுக்கு ரெண்டு சைடு மாதிரி அதுக்கு ரெண்டு பலன்கள் உண்டு. 6ஆம் இடம்ங்கிறது உங்களுடைய ருணரோக சத்ருன்னு சொல்லும்போது உங்களுடைய வியாதியை குறிக்கும், கடனை குறிக்கும், உங்களுடைய எதிரிகளையும் குறிக்கும். அதே நேரத்தில் புதிய வேலை வாய்ப்பையும் அதுதான் சொல்லும். உங்களுக்கு வந்து நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு எல்லாரோட சப்போர்ட் கிடைக்கிறதையும் சொல்லுவோம். இதெல்லாம் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதி நீங்கள் ஜெயிக்கிறதையும் சொல்லுவோம். அரசு வேலை கிடைக்குமாங்கிறத சொல்லும். இது எல்லாமே 6ஆம் இடம் சொல்லும். அப்போது நம்ம ஜாதகத்தில் எது வலு, இங்கே இருக்கிற கிரகங்கள் வந்து நமக்கு ஃபேவரபுளான இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கா அப்படிங்கிறத நம்ம ரொம்ப பார்க்கணும். இந்த கோல்சார பலன்கள் நம்ம எல்லாம் சொன்னாலுமே கூட உங்களுடைய சுய ஜாதகம்னு இருக்கிறது தான் வந்து இதை நிறைய எடுத்து பேசும். இப்போ இந்த குரு நல்ல இடத்துல இருக்கார், ராகு நல்லா இருக்காருன்னா உங்களுக்கு உங்களுடைய ஜனன ஜாதகத்துல அவங்களுக்கு என்ன தசை நடக்கிறது, 6, 8 அவங்க இருக்காங்களா, இதெல்லாம் பார்த்து தான் இந்த நற்பலன்களோ அசுப பலன்களோ உங்களுக்கு எவ்வளோ தூரம் கிடைக்குங்கிறத நம்ம சொல்ல முடியும். அதனால இந்த mithuna rasiக்கு உண்டான இந்த ragu kethu peyarchi பலன்கள் வந்து ஓரளவு நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாக தான் இருக்குது. நிறைய மாற்றங்கள் வரும், அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. புதிய புதிய மனுஷங்களை சந்திப்பீங்க, நிறைய கான்டாக்ட்ஸ் கிடைக்கும், பெரிய பெரிய மனிதர்கள் தொடர்பெல்லாம் கிடைக்கும். ஆனால் அது எல்லாத்தையுமே ஒரு எச்சரிக்கை உணர்வோடு நீங்கள் ஓகே, இது நம்ம பார்க்குறது கரெக்ட் உண்மைதானா, நம்ம கண்ணுக்கு புலப்படுறது உண்மைதானா, இதை நம்ம எடுத்துட்டா ஓகே தானாங்கிறத ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து நீங்கள் அப்புறமா அதில் கமிட் பண்ணிக்கோங்க. பணம் சம்மந்தமான விஷயங்களை வந்து பெரிய கமிட்மெண்ட் யாருக்குமே கொடுக்காதீங்க. அது மட்டும்தான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு சிக்கலை கொண்டு போய் கொடுத்துரும். உங்களுக்கு மூன்றாம் இடத்து கேது மேலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி ஒன்பதாம் இடத்து ராகுவும் ஏழாம் இடத்தையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுனால எப்பயுமே ஏழுக்கு வந்து ராகு தொடர்பு வரும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நம்ம சந்திக்கக்கூடிய நபர்களில், புதிய முதலீடுகளில், இதில் எல்லாத்துலேயுமே ரொம்ப எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய காலகட்டம். உங்கள் சுய ஜாதகத்தையும் ஒரு தடவை நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்துக்கோங்க அருகில் உள்ள ஜோதிடர்கள்கிட்ட. அதன் மூலமாக உங்களுடைய பலன்களை தெரிந்து கொள்ளுங்கள்.